ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வீடியோவில் வெஜிடபிள்ஸ் வச்சு சூப்பராக ஒரு சேமியா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸு, பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பேக்கெட் வந்து சேமியா எடுத்து வச்சுருக்கேங்க. முட்டைக்கோஸ் வந்து பாதி எடுக்கணும் இல்லைங்க, இதில் கால்வாசி எடுத்தால் கூட போதும். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா அலாசிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டே பாருங்கள். காயெல்லாம் ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி தாங்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு உப்பு சேர்த்து வேக விட்டுடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டேன். வரமிளகா 4-5 சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். லைட்டாக கொஞ்சம் வரமிளகா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், கருக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தூள் உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாம் நமக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது கூடவே உங்களுக்கு முட்டை பிடிக்குன்னா இது கூட முட்டையும் சேர்த்துக்கலாங்க. நான் முட்டை இது கூட சேர்த்தலை. உங்களுக்கு முட்டை வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு பேக்கெட்டுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தாங்க சேர்த்துவேன். இப்போ 2 பேக்கெட் எடுத்ததுனால 2 டம்ளர் தண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லா சேமியாவும் இது கூட நம்ம சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா அமுக்கி விட்டுறலாங்க. இப்படி தண்ணி 2 டம்ளர் எனக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து கூட ஒவ்வொரு சேமியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க.
எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். தண்ணி நமக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து மல்லித்தழை இருக்கு இல்லைங்களா, அது நல்லா பொடுசாக நறுக்கி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. தண்ணியெலாம் நல்லா நமக்கு ட்ரை ஆகட்டும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இல்லைன்னா அடிப்பக்கம் சேமியா வந்து வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மஞ்சள் தூள் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தண்ணிலாம் ட்ரை ஆகி சூப்பராக நமக்கு வெஜிடபிள் சேமியா தயாராகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.